ஏப்பா இங்கே பாரு, எந்திரி ஒரு நிமிஷம்.
ஓ
Madhampatty Rangarajனா யாருன்னு தெரியுமா?
யாரு?
Madhampatty Rangaraj
நமக்கு தெரியாதுப்பா. Madhampatti தெரியாது, கோதம்பட்டியும் தெரியாது.
அவர் வந்து தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய catering இது நடத்துகிறவர்.
ஆ சரி.
அவர் தான் நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் நீ கூப்பிட்டு வரணும். மோடிக்கே ஒரு ஃபங்க்ஷனில் அவர் தான் சமைச்சிருக்காரு.
சமையல்
சமையல்காரர் இல்லை, அவங்க டீம் சமைக்கும்.
சரி,
அது வந்து அவரோட இதுதான் நம்ம கல்யாணம், என் கல்யாணத்துக்கும் அழைச்சிட்டு வரணும் நீ.
அழைச்சாந்துடுறேன். நீ சொல்லிவிட்டா போதும்டா, அழைச்சாந்துடுறேன். யார் அழைச்சானுமோ அழைச்சாரேன். காசு கொடுத்துரு நீ.
காசுலாம் வேணாம், நீ அழைச்சிட்டு வரியா மாதம்பட்டி?
அழைச்சாந்துடுறேன். எவ்வளோதான் கேட்பாரு? எப்படியும் ஒரு அவரெல்லாம் பார்த்தா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கேட்பாரு.
நாலாயிரம் ஐயாயிரமா?
அப்புறம் என்ன ஆயிரம் ஐநூறுக்கு வருவீங்களா? ஆ
லட்சம் கணக்குல. ஏ, மோடிக்கு சமைக்கிறாருங்கிற, நீ நாலாயிரம் ஐயாயிரங்கிற.
சரி சரி. அப்போனா அது வேண்டாம், வேறு ஆள் பார்த்துக்குவோம்.
ஐயா
ஏன்னா லட்சம் கணக்குன்னா நீ லட்சம் லட்சம் என்கிட்ட கொடுத்துருக்கியா? சமையலுக்கு லட்சம் கணக்கில். அவர் லட்சம் கணக்கில் சமையலுக்கு சம்பளமே வாங்கினா சாப்பாடுக்கு இது சாமான் எவ்வளோ வாங்கன்னு தெரியுமா உனக்கு?
அது
அஞ்சு லட்சம்னாக்கா குறைச்சபட்சம் எழுபத்தஞ்சி லட்சத்துக்கு சாமான் வாங்கி ஆகணும்.
ஆ வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கலாம் வாங்கலாம். உனக்கு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, எல்லா பிரச்சனையும் எனக்கு தான். உனக்கு என்ன பிரச்சனை? நீ கல்யாணம் பண்ணி இந்த பூச்செண்டை வச்சுக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு இப்படி இப்படி நிற்ப. நான் வந்து கேட்கணும் பூரா பதில் சொல்லிருக்கணும்.